வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு. ஞாபகங்கள் குறித்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. ஞாபகங்கள் குறித்து அரிய தகவல்கள், அரிய யுக்திகளோடு ஞாபகம் உங்கள் சாய்ஸ் என்ற அற்புதமான நிகழ்ச்சியை வழங்குகிறார்
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர் வள்ளலார் வாழ்வியல் மையம், சந்தைக்கொள்ளை, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். தொடர்பு எண்கள் 9600454494 மற்றும் 9940283447.
வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கங்க சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். சார், இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வியோட வந்திருக்கேங்க சார்.
இன்னைக்கு என்ன? இப்ப இவ்வளவு நாள் கேட்டது முக்கியம் இல்லையா? எல்லாமே முக்கியம் முக்கியம் தான் கேக்குறீங்க.
இவ்வளவு நாள் வந்து எனக்கு தோணுன சந்தேகம்லாம் கேட்டிருந்தேங்க சார்.
அப்படின்னா
இன்னைக்கு மாணவர்கள் சார்பா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுங்க சார்.
ஓகே, கேளுங்க.
பசங்களை படிங்க படிங்க படிங்கன்னு டீச்சர்ஸ்ல இருந்து சொல்றாங்க, வீட்டுல பேரண்ட்ஸ் சொல்றோம். இதுல என்னன்னா அவங்க நான் படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. இவங்க புரிஞ்சு படிக்கிறாங்களா குருட்டு மனப்பாடம் பண்றாங்களான்னு தெரியலங்க சார்.
ம்.
இப்ப வந்து பசங்க வந்து என்ன கேக்குறாங்க, அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. நம்ம தெரிஞ்சுதானே படிக்கிறோம், ஆனா ஏன் இவங்க குருட்டு மனப்பாடம்னு சொல்றாங்கன்னு அவங்களுக்கு ஒரு டவுட்.
ஓகே,
அதனால குருட்டு மனப்பாடத்துக்கும் புரிஞ்சு படிக்கிறதுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்குங்க சார்.
இப்பதான் கரெக்டா இன்றைய நடைமுறையில என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். துல்லியமான சரியான கேள்வி இது. படிக்கிறதுக்கு மறக்குது அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து புரிஞ்சு படிக்கல, சரிங்களா? அது வந்து நம்ம யதார்த்தமாவே எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு சில உவமைகள் மூலமா அதை விளக்கலான் இருக்கேன்.
சரிங்க.
இப்ப நீங்க ஒரு டிஷ் செய்றீங்க, இப்ப கேசரியே செய்றீங்கன்னு வச்சுங்களேன். கேசரி செய்யறதுக்கு என்னென்ன மூலப்பொருள் வேணும் அப்படிங்கறத மனப்பாடம் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கிண்டி ஒரு கேசரி செய்யறது ஒண்ணு, இது குருட்டு மனப்பாடம்.
ம்.
அதுல இருக்கிற ஒவ்வொரு மூலப்பொருளையும் எதுக்கு சேர்க்கிறோம், ஈவன் சர்க்கரை முதற்கொண்டு அந்த அது சேர்க்கறதுனால அதுல என்ன மாற்றம் ஏற்படுகிறது, அதனுடைய பண்புகள் என்ன அப்படின்னு நம்ம ஒண்ணு ஒன்னையும் தெரிஞ்சு படிச்சுக்கிட்டோம்னா இதே மூலப்பொருட்களை நம்ம வேற ஒரு டிஷ்லையும் பயன்படுத்துறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாமாங்க.
இப்ப நீங்க கேசரி செய்யணும்னா முதல்ல உங்களுக்கு ரவை வேணும். ஏன்னா ரவை தான் முக்கிய அடிப்படை பொருள். அது இல்லைன்னா ஒன்னும் கேசரி செய்ய முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
ஓகே, ரெண்டாவது சர்க்கரை வேணும். சர்க்கரை என்ன, எதுக்காக நீங்க சர்க்கரை சேர்க்குறீங்க?
சுவைக்காக.
சுவை மட்டும் இல்ல, இது வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா பாதுகாப்பு பொருளாகவும் அது அந்த உணவுப் பொருள் கெட்டு போகாம இருக்கிறதுக்கும் பயன்படும். அது இல்லாம இந்த சர்க்கரை பாகு தான் அந்த ரவையோட துகளுக்குள்ள புகுந்து கேசரியை மென்மையாக்கும். இதெல்லாம் நமக்கு தெரியறதே இல்லை. இப்ப நீங்க நம்ம சர்க்கரைன்னா உடனே இனிப்பு கொடுக்கும் அப்படின்னு மட்டும் தான் நம்ம நினைக்கிறோம். இந்த சர்க்கரை பாகு வந்து அந்த கேசரியுடைய துகளுக்கு உள்ளார போய் என்ன பண்ணும், அதை மென்மையாக்கும்.
ம்.
மூணாவது வந்து நெய் சேர்க்கிறோம் இல்லைங்களா? நெய் வந்து என்ன கொடுக்கும், நறுமணம், சுவை, பளபளப்பை கொடுக்கும்.
வாசம்.
அந்த ரவை வந்து சீக்கிரமா நம்ம வாயில கரையிறதுக்கும் நெய் வந்து ஒரு காரணமா இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
நெய்னா எல்லாருக்கும் மனம் மட்டும் தான் நமக்கு தெரியுது இல்லைங்களா?
ஆமாங்க.
இது வந்து நம்ம வாயில வந்து அந்த ரவை சீக்கிரமா கரையறதுக்கும் நெய் வந்து ஒரு காரணமா இருக்கு. அப்புறம் வந்து அந்த அதை கிண்டறதுக்கு என்ன வேணும்? தண்ணி அல்லது பால் வேணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த ஈரப்பதம் அவசியம். இந்த ஈரப்பதம் எதுக்கு? அந்த ரவையை உறிஞ்சு கேசரிக்கு இன்னும் இனிமையான சுவையையும் ஒரு இலகிய தன்மையும் கொடுக்கும். அது கட்டியாகாம ஒரு இலகு தன்மையை கொடுக்கும். முந்திரி பருப்பு எதுக்கு சேர்க்கறீங்க?
சுவை.
முந்திரி பருப்பு வந்து உடனே எல்லாமே சுவைதான் இல்லைங்களா? அதுல இப்ப முந்திரி பருப்பு வந்து கடினமா இருக்கிறதுனால ஒரு முறுமுறுப்பு தன்மையை கொடுக்கும்.
ம்.
அதே சமயத்துல அது நெய்யில வறுக்கிறதுனால அது இன்னொரு மணத்தை கொடுக்கும். அது உலர் திராட்சை எதுக்கு சேர்க்கறீங்க? அது வந்து அதாவது புளிப்பு கலந்த ஒரு இனிப்பு சுவையை கொடுக்கும்.
அது ம்.
அது இனிப்பு கலந்த புளிப்பு சுவை அல்லது புளிப்பு கலந்த இனிப்பு சுவையை அது கொடுக்கும். அதாவது இப்ப நம்ம கேசரியை மட்டுமே சாப்பிட்டுட்டு போனா அதே சுவையை திகட்டி போயிடும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்ப நடுவுல நடுவுல வேற ஒரு சுவை வந்துச்சுன்னா தான் திருப்பி நம்ம நாக்குக்கு வந்து அது சுவையா இருக்கும்.
ம்.
பாருங்க எவ்வளவு அருமையா அதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா?
இல்லைங்க.
நம்ம ஏதோ போடுறோம், சாப்பிடுறோம், நல்லா இருக்குது, ஓகே. இப்ப ஏலக்காய் தூள் எதுக்கு போடுறாங்க? அது ஒரு மணத்தை கொடுக்கும் கண்டிப்பா, அது ஒரு வகையான மணத்தை கொடுக்கும்.
ம். ம்.
ஓகே, அதுக்காக ஏலக்காய் சேர்க்கிறோம். அப்புறம் வந்து கலர் கிடைக்குதுங்களா, நல்ல மஞ்சள் நிறமா கிடைக்குது இல்லையா?
ஆமாங்க.
அது எதுக்காக? அலங்காரம், அதாவது அட்ராக்ட் பண்ணணும். ஒரு பார்த்தோன்னா அதை வாங்கணும், அது பார்த்தோன்னா அதை சாப்பிடணும்னு நம்மளுக்கு பாக்குறவங்களுக்கு தோணணும் இல்லையா?
ம்.
அதனால அந்த இப்ப எப்படி வண்டுகளை வந்து ஈர்க்கிறதுக்காக மலர்கள் வந்து பல பல நிறங்கள்ல இருக்கு இல்லையா? அது மாதிரி வந்து இந்த கேசரிக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுத்தோம்னா பாக்குறவங்களுக்கு அதை சாப்பிடணும் போல தோணணும் இல்லைங்களா? இல்லைன்னா அதை பார்க்கும்போதே நல்லா இல்லைன்னா யாரும் சாப்பிட மாட்டோம்.
ம்.
அதே மாதிரி இப்ப இந்த குங்குமம் பூவும் சேர்ப்பாங்க, அதுவும் ஒரு நிறத்தையும் ஒரு நறுமணத்தையும் கொடுக்கும். இப்ப வந்து ஒரு கேசரியை செய்யறதுக்கே வந்து நம்மளுக்கு மூலப்பொருள் மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அது ஒவ்வொரு மூலப்பொருளும் வந்து எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அது மட்டும் இல்லாம எடுத்தோன்னு எதை சேர்க்கணும், அப்புறம் படிப்படியா எதை சேர்த்துட்டு வரணுங்கிறது வரிசை முறையும் தெரியணும்.
ம். கண்டிப்பாங்க.
ஓகே, சோ அது போலதான் நம்ம வந்து நம்ம படிக்கிற பாடமும் வந்து நம்ம புரிஞ்சு படிக்கிறோம் அப்படின்னா அதற்கான காரணங்களை நம்ம யோசிக்கணும். இப்போ உதாரணமா நம்ம ஒரு வரலாற்று நிகழ்ச்சி எடுத்துக்கோமே. இப்ப வந்து இந்தியா சுதந்திர போராட்டம் நடந்துச்சு இல்லையா?
ஆமாங்க.
இந்த சுதந்திர போராட்டத்தை படிக்க சொன்னா உடனே பையன் என்ன படிக்கிறான்? இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் வாங்கியது, 1942ல வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்தது, 1940இல் பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க, 1930 அப்படின்னா உப்பு சத்தியாகிரகம், 1919 அப்படின்னா ஜாலியன் வாலாபாக்.
47.
இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிடுறோம்.
ஆமாங்க.
இதெல்லாம் குருட்டு மனப்பாடம்.
ம்.
இத பத்தி இது ஏன் நடந்துச்சு, இந்த இந்த நிகழ்வுகள்லாம் நடப்பதற்கான காரணங்கள் என்ன, அதுக்கு பின்னாடி நடந்த விளைவுகள் என்னென்ன இப்படின்னு கேட்டோம்னா ஒருத்தருக்கு ஒண்ணும் தெரியாது. அப்படி நம்ம படிக்காதனால இந்த நம்ம படிச்சு வச்ச இந்த நிகழ்வுகளும் அந்த அந்த வருஷம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் மறந்து போயிடும் நமக்கு.
ஆமாங்க.
அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப இந்த கேசரி செய்யும் போது ஒவ்வொரு மூலப்பொருளையும் நம்ம வந்து எப்படி, எதுக்கு, என்ன, எதுக்காக சேர்க்கிறோம், அது என்னத்தை கொடுக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம செஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இதுவும். கேசரி செய்யறதுக்கு தேவையான மூலப்பொருள் என்னது? ரவை. அதே மாதிரி இப்ப சுதந்திர போராட்டத்துக்கு வந்து ஒரு அடிப்படையா ஒரு கருத்து இருக்கணுமா இல்லையா?
ம்.
அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெள்ளையர்களுடைய ஒடுக்குமுறையும் அதனால மக்களுக்கு ஏற்பட்ட அதிருப்தின்னா இந்த கேசரி செய்யறதுல ரவை மாதிரி.
ஆமாங்க.
இதுதான் அடிப்படை காரணம் இல்லைங்களா? ஏன்னா அந்த ஒடுக்குமுறை உணர்வு இல்லைன்னா இந்த சுதந்திர போராட்டமே வெடிச்சிருக்காது. இந்த போராட்டத்துக்கான எரிபொருளே என்னன்னா அதுதான், அந்த ஒடுக்குமுறை தான். ஒருத்தன் கொதிச்சு எழுந்துடுறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனை அளக்குறோம்னு அர்த்தம் இல்லைங்களா? ஓகே. ரெண்டாவது, சர்க்கரை வந்து என்ன பண்ணுது? அது உள்ளார புகுந்து அதை மென்மையாக்குது இல்லையா? அந்த ரவை துகளுக்குள்ள புகுந்து அதை மென்மையாக்குது. அது மாதிரி நம்ம சுதந்திர போராட்டத்தை வந்து மகாத்மா காந்தி, நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திரபோஸ் இவங்கெல்லாம் சர்க்கரை மாதிரி என்ன இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இவங்க கொண்டுட்டு வந்த அந்த கொள்கைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்மளுடைய சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு திசையையும் ஒரு வடிவத்தையும் கொடுத்தது.
இணைக்கிறாங்க ஒவ்வொருத்தரும்.
சர்க்கரை எப்படி வந்து கேசரிக்கு இனிப்பு கொடுத்து அதை பாதுகாத்துச்சோ அது மாதிரி இவர்களுடைய தேசியவாத கொள்கை இருக்கு இல்லைங்களா, இதுல இந்த சுதேசி இயக்கம், அகிம்சை போராட்டம், இதெல்லாம் என்னத்தை கொடுத்துச்சு? மக்களை ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்துக்கு ஒரு லட்சியத்தை கொடுத்துச்சு சரிங்களா? இது வந்து சர்க்கரை மாதிரி நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு. மூணாவது வந்து நம்ம என்ன சேர்க்கிறோம், கேசரிக்கு நெய் சேர்க்கிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
நெய் மாதிரி நம்ம இதுல என்ன வச்சுக்கலாம், ஆயுத போராட்டமும் வெளிநாட்டில இருந்து கிடைத்த ஆதரவும். இப்ப பாத்தீங்கன்னா பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ், இந்த INA போன்ற ஆயுத போராட்டங்கள் வெளிநாடுகள்ல இருந்து நம்மளுக்கு கிடைச்சது, ஆதரவு கிடைச்சிச்சு. இப்ப நெய் வந்து கேசரிக்கு எப்படி வந்து நறுமணத்தையும் மென்மையும் கொடுக்குதோ அது மாதிரி நம்மளுக்கு வெளிநாட்டுல இருந்து கிடைச்ச ஆதரவும் என்ன நம்மளுடைய சுதந்திர போராட்டத்துக்கு என்னத்தை கொடுத்துச்சு, ஒரு தீவிர தன்மையும் வேகத்தையும் கொடுத்துச்சு நமக்கு. அப்ப நம்ம சுதந்திர போராட்டம் தீவிரமடையத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா நெய் மாதிரி நம்மளுக்கு என்ன கிடைச்சது, வெளிநாட்டுல உடைய ஆதரவும் ஆயுதங்களும் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அதனாலதான் வந்து நம்மளால தைரியமா போராட முடிஞ்சிச்சு இல்லைங்களா? நாலாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவையை எதுல போட்டு கிண்டுறோம், தண்ணி இல்லைன்னா பால்ல போட்டு கிண்டுறோம் இல்லைங்களா? அது மாதிரி வந்து இப்ப நமக்கு வந்து மக்களுக்கு வந்து என்னது விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு என்ன முக்கியமா செயல்பட்டுச்சு? கல்வி, பத்திரிக்கை, பாடல்கள், கல்வி நிறுவனங்கள், நாடகங்கள், இதெல்லாம் வந்து என்ன மாதிரி செயல்பட்டுச்சு.
நாடகங்கள்,
இந்த தண்ணி பால், இந்த தண்ணி பால் இல்லைன்னா கேசரியை கிண்டவே முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அது மாதிரி இப்ப இந்த போராட்டத்தை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கெல்லாம் எது பயன்பட்டுச்சு? இந்த பத்திரிகைகள், கல்வி நிறுவனங்கள், பாடல்கள், இலக்கியங்கள், இதெல்லாம் மக்கள் கொண்டு போய் சேர்த்துச்சு. இதான் கேசரி செய்யறதுக்கு தண்ணி பால் மாதிரி. அடுத்தது பாத்தீங்கன்னா முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு என்ன கொடுத்துச்சு? ஒரு மொறுமொறுப்பை கொடுத்துச்சு இல்லையா? ஒரு கடின தன்மையை கொடுத்தது இல்லையா? அப்ப நம்ம சுதந்திர போராட்டம் நடக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை, வெள்ளையனே வெளியேறு, தண்டி யாத்திரை, ஒத்துழையாமை இயக்கம், இதெல்லாம் எப்படி வந்து முந்திரி பருப்பு கேசரிக்கு எப்படி ஒரு முறுமுறுப்பை கொடுத்துச்சோ இது மாதிரி இந்த படுகொலைகள், இந்த இயக்கங்கள், இந்த யாத்திரைகள், இந்த ஒத்துழையாமை இயக்கம், இதெல்லாம் என்ன பண்ணுச்சு, இந்த சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு உத்து வேகத்தை கொடுத்துச்சு, ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிச்சு எல்லாமே.
ஆமாங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த உலர் திராட்சையை சேர்க்கிறோம். உலர் திராட்சை என்னது, புளிப்பு கலந்த இனிப்பை கொடுக்குதுன்னு நம்ம கேசரியில பார்த்தோம். இங்க வந்து நம்மளுடைய சுதந்திர போராட்டத்துக்கு வந்து அதாவது புளிப்பு இனிப்பு இது வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நல்லா இனிப்புல வந்து ஒரு புளிப்பு வந்தா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
அது மாதிரி நம்ம சுதந்திர போராட்டம் நல்லா போயிட்டு இருக்கும்போது இங்க நம்மளுக்கு உள்நாட்டு கலவரம் வந்துச்சு. இந்து முஸ்லீம் பிரிவினை, மத கலவரம், அப்புறம் வட்டாரவாத வேறுபாடுகள், என் ஊரு நீ உன் ஊரு அப்படின்னு எல்லாம் சண்டை வந்துச்சு இல்லைங்களா?
இந்த உள்ளூர் சண்டைகள் வந்து எப்படின்னா அந்த இனிப்பு சுவையை மாத்தி புளிப்பு சுவை கொடுக்கறதுக்கு உலர் திராட்சையை சேர்க்கிற மாதிரி இதெல்லாம் இந்த சுதந்திர போராட்டத்துல நம்மளுக்கு என்ன பண்ணுச்சு, ஒரு பின்னடைவை கொடுத்துச்சு இதெல்லாம். அப்புறம் அதே மாதிரி இப்ப ஏலக்காய் வந்து ஒரு நல்ல மனத்தை கொடுத்துச்சு இல்லைங்களா, மனத்தை கொடுக்கும். அது மாதிரி வந்து நம்மளுடைய சுதந்திர போராட்டத்துக்கு வந்து நல்ல சிந்தனைகள், தியாகங்கள், நிறைய பேர் என்ன பண்ணாங்க, தனி நபர்களின் தியாகங்கள், புதிய புரட்சிகரமான சிந்தனைகள், கலாச்சார மறுமலர்ச்சி, இதெல்லாம் வந்து எப்படின்னா அந்த ஏலக்காய் தூள் மாதிரி நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு உயிர்ப்பையும் உத்து வேகத்தையும் கொடுத்துச்சு இல்லைங்களா. தனிநபர்கள் எவ்வளவு பேர் தியாகங்கள் பண்ணிருக்காங்க இல்லைங்களா.
ஆமாங்க.
திருப்பூர் குமரன்ல ஆரம்பிச்சு நம்ம பாரதியார்ல இருந்து எவ்வளவோ பேர் என்னென்னமோ எத்தனை வகையில மக்களை வந்து உத்வேகப்படுத்தி இந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபட வச்சாங்க. அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கும் ஏலக்காய் தூள் மாதிரி மணந்துகிட்டே தானே இருக்காங்க, அவங்கள நம்ம மறக்கலையே. இந்த கேசரி கடைசியான கலர் சேர்ப்பாங்க எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்றதுக்கு இல்லைங்களா. அது மாதிரி பாத்தீங்கன்னா கடைசியில நமக்கு சுதந்திரம் கிடைச்சோன்னு ஒரு உணர்வு ஏற்படும் பாத்தீங்களா. அந்த அந்த உணர்வுக்கு வந்து ஈடு இணை எதுவுமே இல்லை. நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு கிடைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த பிரகாசம், நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு பிரகாசமா புது தொடக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா நம்மளுக்கு. இப்ப எப்படி அந்த கேசரியோட கலர் வந்து நம்மளை எப்படி அட்ராக்ட் பண்ணுதோ அது மாதிரி நம்ம சுதந்திரம் அடைஞ்ச உடனே நம்ம மனசுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த சுதந்திர உணர்வு வந்து அந்த கலர் எப்படி அட்ராக்ட் பண்ணுதோ அதை விட இது ரொம்ப சிறந்ததா இருக்கும். சோ இது மாதிரி வந்து நம்ம காரண காரியங்களோட நம்ம வந்து இதை கேசரியோடய வந்து நம்ம தொடர்புபடுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. இங்க நான் சும்மா ஒரு உதாரணத்துக்காக அதை நான் சொல்லியிருக்கேன். இப்ப வந்து இவங்க ஒண்ணு ஒண்ணுக்கும் ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னா அது ஏன் நடந்துச்சு, அதனுடைய விளைவுகள் என்னென்ன, அதனுடைய தாக்கம் இன்னை வரைக்கும் இருக்குது இல்லைங்களா. 106 வருஷம் ஆயிடுச்சு. 1919 நடந்தது ஏப்ரல் 13ஆம் தேதி. 106 வருஷம் கடந்து நம்ம இதை போயிட்டு இருக்கோம், இன்னும் நம்ம மறக்கல. அதற்கான காரணம் என்ன, அதனுடைய விளைவுகள் என்னென்ன, அதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சு படிக்கும் போது, அதை தெரிந்து கொண்டு நம்ம படிக்கும் போது கண்டிப்பா அதெல்லாம் மறக்காது. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம எதிர்காலத்துல வந்து இந்த மாதிரி ஒரு இன்னொரு போராட்டத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த அறிவெல்லாம் நம்மளுக்கு என்ன எங்க பயன்படும்னா, அந்த புதிய போராட்டத்தை வந்து நம்ம சால்வ் பண்றதுக்கு இந்த நம்ம ஏற்கனவே நடந்த போராட்டங்களுடைய அந்த உட்கட்டமைப்பு இருக்கு இல்லையா, சாராம்சங்கள் நம்ம தெரிஞ்சிச்சுன்னா அதையே பயன்படுத்தி இந்த புதுசா வர போராட்டத்தையும் நம்மளால தவிர்க்க முடியும். அந்த போராட்டம் ஏற்படுவதற்கான காரணங்களையும் தவிர்க்க முடியும் இல்லைங்களா.
ஆமாங்க.
இப்ப இன்னைக்கு நாலு நாள் போராட்டம் வந்து இன்னும் அதிகமாகிட்டே தான் போயிட்டே இருக்கு. என்ன காரணம்னா, ஏற்கனவே நடந்த போராட்டங்களை நம்ம புரிஞ்சு படிச்சு அந்த போராட்டமே நடைபெறாம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன எல்லாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசிக்காததுதான் காரணம். எல்லாம் அந்த போராட்டங்களை மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டு மார்க் வாங்கிட்டு நம்ம போயிட்டோம், அவ்வளவுதானே ஒழிய அந்த போராட்டத்தினுடைய சார அம்சத்தை அப்படியே நம்ம கசக்கி புழிஞ்சு அதை உள் வாங்கிக்கல. அதை நம்ம வாங்கியிருந்தோம்னா இந்த புது புது போராட்டங்கள் எல்லாம் தோன்றாமலே நம்மளால தவிர்க்க முடியும் வருங்காலத்தில். சரிங்களா? இது மாதிரி வந்து நம்ம இந்த வரலாற்று பாடங்கள் மட்டும் இல்ல, எல்லா பாடத்திலும் இப்ப கெமிஸ்ட்ரியில வந்து எப்படி நீங்க படிக்கலாம், எப்படி புரிஞ்சு படிக்கிறதுனா எப்படி, பிசிக்ஸ்ல புரிஞ்சு படிக்கிறதுனா எப்படி, எல்லாத்துலயும் நம்ம உதாரணங்கள் கொடுக்கலாம். நம்மளுக்கு அநேகமா நம்ம வர எபிசோட்ல நம்ம ஒவ்வொரு பாடமா அதை பார்ப்போம். நம்ம அடுத்த எபிசோட்ல நம்ம மற்ற பாடங்கள்லாம் எப்படி நம்ம புரிஞ்சு படிக்கிறதுனா என்ன அப்படிங்கறதையும் நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன்.
சரிங்க சார்.
சோ இப்ப நீங்க இந்த கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க உங்க மாணவர்கள்ட்ட சொல்லலாம் இல்லைங்களா, புரிஞ்சு படிக்கிறதுனா என்னன்ட்டு. இப்ப நீங்க அவங்கள்ட்டே கேட்கலாம், நீ வரலாறு இவ்வளவு படிச்சிருக்கிறியே, ஒண்ணு ஒண்ணுக்கும் காரணம் தெரியுமா உனக்கு இல்லைங்களா? நம்ம சாப்பிடுற பொருளே எடுத்துங்களேன், நீங்க சாப்பிடுற இது ஏன் இனிக்குது, இது ஏன் புளிக்குதுன்னா அவங்க சர்க்கரை போட்டிருக்காங்க, இதுல புளி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல தெரியுமே ஒழிய அதுக்கான மற்ற காரணங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியுதா அப்படின்னு நம்மளுக்கு. இப்ப நீங்களே சமைக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னு காரணம் தெரியுமா? அனுபவத்துல ஓரளவு தெரிஞ்சிருக்கலாம், அதனால அது மறக்காம இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆனா இன்றைய குழந்தைங்க பாருங்க, அந்த சமையல கூட என்ன செய்யறாங்க, சமைக்க போறதுக்கு முன்னாடி யூடியூப் திறந்து வச்சுக்கிட்டு அந்த மூலப்பொருள்களை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல இவ்வளவு போடு அவ்வளவு போடுன்னு அவ்வளவுதான். அதுக்கு காரணமே என்னன்னு தெரியல. அவங்களால வேற ஒரு டிஷ் செய்ய முடியாது.
ம்.
நம்ம ஒண்ணுக்கு காரணம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளே ஒரு புது டிஷ்ஷை கூட கண்டுபிடிக்கலாம் இல்லையா? அதே போலதான் இங்க இப்ப நம்ம இந்த சுதந்திர போராட்டத்தில இருந்து ஒண்ணு ஒண்ணுக்கான காரணத்தை நாம் தெரிந்து கொண்டோமானால் நம்மளால என்ன பண்ண முடியும், வருங்காலத்தில் போராட்டமே ஏற்படாமல் இருப்பதற்கு நம்ம எப்படி வழி நடத்தி செல்லலாம் அப்படிங்கிற அந்த தலைமைத்துவம் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒவ்வொரு பாடத்திலையும் வருவார். இப்ப நான் வரலாறுனால இந்த சுதந்திர போராட்டத்தை எடுத்து அப்படி சொல்றேன். இப்ப இதுவே கெமிஸ்ட்ரினா வேற ஒரு உதாரணம் பார்க்கலாம், பிசிக்ஸ்னா வேற ஒரு உதாரணங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா, ஜியாகிரபினா வேற ஒரு உதாரணங்கள் பார்க்கலாம்.
சரி.
அதுல இன்னும் நிறைய கேள்விகள் வந்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய எபிசோட்ல அதை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலா மற்ற சப்ஜெக்ட்லையும் பார்க்கலாம்.
ம். நன்றிங்க சார்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஞாபகம் உங்கள் சாய்ஸ்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு. குறைந்த செலவில் நிறைவான மருத்துவ சேவைகளை பெற வேண்டுமா? இயற்கை மருத்துவ முறையை நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் அணுக வேண்டிய முகவரி: வள்ளலார் வாழ்வியல் மையம், சோழபாண்டி முக்கிய சாலை, சந்தைக்கொள்ளை, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். தொடர்பு எண்கள் 9600454494 மற்றும் 9940283447.
பாட்டு கேட்கணுமா? பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் FM, பட்டாம்பூச்சி FM.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. குட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடித்து ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் FM.